Veera Dheera Sooran. நம்ம chiyaan விக்ரமுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களுக்கு பிறகு ஒரு வெற்றி படம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதனால தான் veera dheera sooran படம் மெகா ஹிட் ஆகணும் அப்படின்னு எல்லாருமே வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏப்ரல் பத்தாம் தேதி நம்ம அஜித்தோட குட் பேட் அக்லி படம் வருது. இதற்கு சரியாக ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி தான் veera dheera sooran ரிலீஸ் ஆகுது. ஸோ veera dheera sooran என்னதான் மிகப்பெரிய அளவில் நல்லா இருந்தாலும் கூட, நல்ல விமர்சனம் இருந்தாலும் கூட, அது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தியேட்டரில் ரெண்டே ரெண்டு வாரம் தான் ஓடப்போகுது. ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் தான் ஓடப்போகுது. ஆனால் இந்த படத்துக்கு இந்த ரெண்டு வாரமும் முழு கூட்டமும் சாலிடாக பெருவாரியான தியேட்டர்ஸில் அமைஞ்சு அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதுன்னா குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆனாலும் அதையும் தாண்டி ஓடக்கூடிய வாய்ப்பு வீரதீர சூரனுக்கு இருக்குது. இதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் பாருங்க, கொடுமை என்ன அப்படின்னா இந்த வாரமே ரெண்டு பெரிய ஹீரோஸ் படம் ரிலீஸ் ஆகுது. ரெண்டு சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னே சொல்லலாம். ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், லூசிஃபர் டூ எம்புரான் அப்படிங்கிற படம். பிரதீப்ராஜ் இயக்கத்தில் நம்ம மோகன்லால் அவர்கள் நடித்த படம். இந்த படம் வந்து முதல் பாகமே பெரும் வெற்றி, இரண்டாம் பாகம் வேற லெவலில் இருக்குது. ஒரு கேஜிஎஃப்யும் சலாரையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. அப்படி ஒரு பயங்கர வைபு. ஸோ இதனால் இந்த படத்துக்கு உலகம் முழுக்க எதிர்பார்ப்பு. பேரண்டியா லெவலில் இந்த படம் பந்தயம் அடிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, இது கூட பரவாயில்ல, ஒரு படம் சமாளிச்சிடலாமா அப்படின்னு பார்த்தா திடீர்னு நம்ம ஏஆர் முருகதாஸ் சல்மான் கானை வச்சு இயக்கியிருக்காரு பார்த்தீங்களா, சிக்கந்தர் அப்படிங்கிற படம். அந்த படமும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. ரமலானை முன்னிட்டு மார்ச் முப்பாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படம். கண்டிப்பாக இந்த ரெண்டு படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா கண்டிப்பாக வீரதீர சூரனுக்கு பாதிப்பு தான். ஆனாலும் வீரதீர சூரன் மிகப்பெரிய வெற்றி அடைந்து லூசிஃபர் டூவும் அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கந்தரும் சுமார் அல்லது நல்லா அப்படி ரிசல்ட் வந்தால் மட்டும்தான் வீரதீர சூரன் மிகப்பெரிய கலெக்ஷனை வந்து அறுவடை பண்ணும். அப்படி பண்ணுதா இல்லை வேற ஏதாவது தடைக்கல் வருதா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.